நம்முடைய தொடர் பயணத்தில் இங்கே பல்வேறு நூல்களை கவிதை நூல்களாக, கட்டுரை நூல்களாக, சிறுகதைகளாக வெளியிட்டிருக்கிறோம். அவற்றை ஆய்வு செய்து இங்கே அறிமுக அறிமுகம் செய்திருக்கிறோம். அந்த வழியில் இன்று தந்தை பெரியார் அவர்களுடைய நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளை ஒட்டி விடுதலை ஏடு வெளியிட்ட தந்தை பெரியார் பிறந்தநாள் மலரினை இங்கே அறிமுகம் செய்து அதில் வெளிவந்துள்ள பல்வேறு முக்கிய செய்திகளை நம்முடைய தோழர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த அரங்கினை ஏற்பாடு செய்தோம். விடுதலை மலருக்கே ஒரு மாபெரும் வரலாறு உண்டு. ஏனென்றால் ஏதோ மலர் போடுவதெல்லாம் விகடன்களுக்கு தான் உரியது என்கின்ற அந்த தன்மையை மாற்றி பொன்னி, விடுதலை, திராவிட நாடு, முரசொலி போன்ற இதழ்கள் அப்பொழுது பொங்கலுக்கு முதலில் மலர் போட தொடங்கினார்கள். அது வந்து இன்றைக்கு சாதாரணமாக தெரியலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அப்படி ஒரு முயற்சி என்பது அது ஒரு பெரிய பண்பாட்டு புரட்சி என்று சொல்லலாம். அப்படி இதற்கு மலரா என்று நம்முடைய மலர்கள்லாம் இப்போ நம்முடைய நூலகத்தில் இருக்கின்றன. பொன்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மலர் இருக்கிறது. பார்த்தால் அப்படியே அப்படி இருக்கிறது. இப்பொழுது பார்த்தாலும் அப்படியான தாள், அப்படியான வடிவமைப்பு அப்படி செய்திருக்கிறார்கள். அதனுடைய அடுத்த கட்டமாக குட்டூசி குருசாமி அவர்கள் விடுதலைக்கு தந்தை பெரியாரின் பிறந்த நாளையொட்டி ஒரு மலர் வெளியிட வேண்டும் என்று ஐயாவிடம் அனுமதி பெற்று ஒரு மலர் வெளியிட்டார். அதன் பிறகு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை அறுபத்தி ரெண்டில் தொடங்கி இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் அந்த மலர் வெளிவந்து இருக்கிறது. இந்த மலரில் மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய இலக்கிய ஆளுமைகள் என்று பல்வேறு தரப்பிடமிருந்து வாழ்த்துச் செய்திகள், கட்டுரைகள் பெற்று வெளியிட்டிருக்கிறோம். இந்த ஆண்டு ஒரு புதுமையாக வளரும் தலைமுறை ஊடகவியலாளர்களிடமிருந்து கட்டுரைகளை பெற வேண்டும். அதுபோல் உலகம் முழுவதும் நம்முடைய இயக்கங்கள் எப்படி இருக்கின்றன, எப்படி அங்கு போய் சேர்ந்தன என்பவற்றை பதிவு செய்ய வேண்டும் என்று தலைவர் அவர்கள் ஆணையிட, அதன்படி வளரும் தலைமுறையினரிடமிருந்து ஆஹ் முக்கியமான பல்வேறு கட்டுரைகளை வாங்கி அதை தற்போது இந்த மலர் தாங்கியதாக வந்திருக்கிறது. முற்றிலும் மாறுபட்ட மிக சிறப்பான கட்டுரைகளை கொண்டதாக வந்திருக்கிறது. இந்த மலரினை இங்கே அறிமுகப்படுத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்விற்கு வந்து மலர் மணம் வீச காத்திருக்கின்ற ஊடகவியலாளர் தோழர் இந்திரகுமார் அவர்களையும், அமைப்பின் தலைவர் நம்முடைய எழுச்சி பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்தி தர வருகை தந்திருக்கின்ற நம்முடைய புதுமை இலக்கிய தென்றலின் ஆற்றல் மிக்க பொருளாளர் ஐயா மாணிக்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற அமைப்பின் நெறியாளர் ஐயா பெரும்புலவர் வெற்றியழகனார் உள்ளிட்ட நம்முடைய பெருமக்களையும், இந்த மலரில் தமது பங்களிப்பை செலுத்திய அண்ணன் வி சி வில்வம், ஆஹ் வருகை தர இருக்கின்ற ஐயா அதிரடி அன்பழகன் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று தலைமுறையாற்ற ஐயா மாணிக்கம் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
புதுமை இலக்கிய தென்றல் நடத்தும் ஆயிரத்தி அறுபத்தி ஓராவது நிகழ்ச்சி தந்தை பெரியார் நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விடுதலை மலர் அறிமுக விழா அறிமுக விழா இங்கு சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் விடுதலை மலரின் சிறப்புகளை, மலரின் மனம் பரப்புதலை ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்களும், புதுமை இலக்கிய தென்றலின் தென்றல் அமைப்பின் தலைவர் பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களும் நிகழ்த்த இருக்கிறார்கள். இவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். தோழர் இந்திரகுமார் அவர்களை பற்றி நாம் நன்றாக அறிவோம். இவர் நாடறிந்த ஊடகவியலாளர், பொறியியல் பட்டதாரி, ஜெர்மன் மொழி அறிந்தவர். இந்த அறிமுகம் போதும் என்று நினைக்கிறேன். மற்ற விவரங்கள் உங்களுக்கே தெரிந்திருக்கும். ஆஹ் பாவலர் செல்வ மீனாட்சிசுந்தரம் ஐயா அவர்களும் விடுதலை மலரின் சிறப்புகளை இங்கு பேச வந்திருக்கிறார்கள். அது ஒரு கூடுதல் சிறப்பாகவே கருதுகிறேன். அடுத்து விடுதலை மலர் பற்றி நான் படித்தவற்றில் என்னை கவர்ந்த சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குடியரசு பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இதழில் சுயமரியாதைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செய்தி வெளியிட்டிருக்கிறார் தந்தை பெரியார். சுயமரியாதைக்கு உங்கள் உயிரை கொடுக்கும் பாக்கியத்தை அடைய தபசு செய்யுங்கள் என்கிறார். முதல் மனம் வீசும் மலராக தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் கட்டுரை வெளியாகி இருக்கிறது. அறிவு ஆசான் தந்தை பெரியார் தந்த போர் வாளாகிய விடுதலை நாளேட்டிற்கு அவரே எம்மை அழைத்து ஆசிரியர் பொறுப்பேற்க வைத்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம், அடுத்த மாதமான செப்டம்பர் பதினேழில் விடுதலை பெரியார் பிறந்தநாள் மலரை வெளியிட்டோம். அதற்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் முதல் மலர் முந்தைய ஆசிரியர் குத்தூசி குருசாமி அவர்களால் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து அறுபத்தி நான்காம் ஆண்டு மலராக இம்மலரை உங்களது கரங்களில் தருவதில் எங்கள் கொள்கை குடும்பத்துக்கு தான் எத்தனை கொள்ளை மகிழ்ச்சி என்று குறிப்பிடுகின்றார். இந்த மலர்தான் பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்ற பொருள் பொதிந்த செயல் தொடரின் தொடக்கம் என்று குறிப்பிடுகின்றார். இப்படி இந்த மலர் மனம் பரப்பும் போது பெரியார் உலகமயமாவார், உலகம் பெரியார் மயமாகும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்து பெரியார் கண்ட குடியரசும் விடுதலையும் என்ற தலைப்பில் இன்று சிறப்புரையாற்ற வந்திருக்கும் தோழர் இந்திரகுமார் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். இந்த கட்டுரையில் தமிழ்நாடு அடைந்திருக்கும் முன்னேற்றத்திற்கும் இந்தியாவின் இன்றைய நிலைக்கும் இடையே உள்ள இடைவெளிக்கு ஒரே ஒரு காரணம் தந்தை பெரியாரின் சுயமரியாதை பிரச்சாரம் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் கோயில் கருவறைக்கு வெளியே நிறுத்தி வைத்து மக்கள் மனதில் சிறையிட்டு வைத்ததுடன் அதிகார பீடங்களில் பார்ப்பனர் அல்லாதார் நுழைய முடியாமலும் நுழைந்தால் செயல்பட முடியாமலும் முடக்கி வைத்துள்ளனர். இதையெல்லாம் ஈரோட்டு கண்கொண்டு விளக்காமல் ஆட்சியில் உள்ள பாசி பாசிசத்தை வீழ்த்த முடியாது என்று குறிப்பிடுகின்றார். மேலும் இந்த கட்டுரையில் அரசமைப்பு சட்டம், கல்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சுயமரியாதை மாநாட்டு தீர்மானத்திற்கு செயல் வடிவம் தரும் தமிழ்நாடு அரசு, நீதிமன்றங்களில் பார்ப்பனர் அல்லாதார், இன்றைய நீதித்துறையின் பன்மைத்துவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது போன்ற தலைப்புகளில் பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கிறார். இந்த செய்திகள் எல்லாம் விடுதலையின் மலம் மனம் பர பரப்பும் மலர்களே. இந்த மலரில் அடுத்து இந்த மலரில் எனது நல்ல நண்பரும் திராவிடர் கழக மேனாள் மாவட்ட செயலாளர் திரு மாண்புமிகு தளபதிராஜ் அவர்கள் இலட்சிய தலைவரின் இலங்கை பயணம் என்ற கட்டுரை எழுதியுள்ளார். கண் கலங்க வைக்கும் கண் கலங்க வைக்கும் பெரியாரின் கப்பல் பயணம் என்ற தலைப்பில் கூறப்பட்டுள்ள செய்தி உண்மையிலேயே நம் கண்களை குளமாக்கும். பெரியார் ஐரோப்பா முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல முடிவெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தோழர் எஸ் ராமநாதன், ராமு, ஈரோடு ராமு ஆகியோருடன் சென்னையிலிருந்து ஐ போய்சி அம் அம்போய்சி எனும் பிரெஞ்சு கப்பலில் பயணமானார். கப்பல் புதுச்சேரி துறைமுகத்தை அடைந்த போது பெரியாருக்கு காய்ச்சலும் மயக்கமும் தலைவலியும் ஏற்பட்டது. நான்காம் வகுப்பில் பயணம் செய்து கொண்டிருந்த பெரியார் தனது உடல்நிலை கருதி மூன்றாம் வகுப்பிற்கு மாற்றிக்கொள்ள நினைத்து அங்கு தன்னை காண வந்த திரு பாரதிதாசன், திரு ரோயோ, திரு செல்வம் ஆகியோருடன் தனது விருப்பத்தை தெரிவிக்க அவர்களும் அதிகாரிகளிடம் விசாரித்து வந்து கூடுதல் கட்டணம் செலுத்தினால் மூன்றாம் வகுப்பில் பயணத்தை தொடரலாம் என்று தெரிவித்தனர். இதற்கிடையில் பாரதிதாசன் அனுப்பி வைத்த மருத்துவர் பெரியாரின் உடல் நிலையை பரிசோதித்துவிட்டு சில ஆலோசனைகளை கூற பெரியார் வகுப்பு மாறும் எண்ணத்தை கைவிட்டு நான்காம் வகுப்பிலேயே தனது பயணத்தை தொடர்கிறார். கப்பலில் நாங்கள் மூட்டை மூட்டைகளை விட கேவலமாக நடத்தப்பட்டோமானாலும் நான்காம் நாள் ஒரு கீழ்த்தட்டில் சாமான்களை வைத்து கொள்ள கமிஷனர் அனுமதி கொடுத்தார். அந்த கீழ்த்தட்டு மூட்டைகள் போடவும் ஒரு பக்கம் பிரெஞ்சு சோல்ஜர்கள் இருக்கவும் ஏற்படுத்தப்பட்டது. அதில் ஐம்பது சோல்ஜர்கள் இருக்க இடம் உண்டு. ஏற்கனவே அங்கு ஐம்பது சோல்ஜர்கள் இருந்தார்கள். நாங்கள் மூட்டைகளின் மேல் அமர்ந்திருந்தோம். இரண்டொரு நாளில் சோல்ஜர்கள் எங்களுடன் பழகிவிட்டதாலும் மூன்று தமிழ் பிரெஞ்சு இந்திய சோல்ஜர்கள் மிக்க பழக்கமாகிவிட்டதாலும் பிரயாணம் சிறிது கூட கஷ்டமாக தோன்றவில்லை என்று பெரியார் தனது கப்பல் பயணம் பற்றி கெய்ரோவில் இருந்து எழுதிய கடிதத்தில் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். என மனிதர் இவர் மூட்டைகளின் மேல் அமர்ந்து பயணம் செய்தது பழகிவிட்டதாம். இதை காண்கையில் நம்மையும் அறியாமல் நம் கண்கள் கசிகின்றன என்று தோழர் தளபதிராஜ் அவர்கள் தனது கட்டுரையில் குறிப்பிடுகின்றார். இந்த மலரில் அன்னை மணியம்மையார், அறிஞர் அண்ணா, கலைஞர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், ஆ ராசா, வழக்குரைஞர் Wilson, doctor Soma Elangovan America, doctor Saroja Elangovan, ப திருமாவே திருமாவேலன், ஆர் விஜயசங்கர், ஊடகவியலாளர் செந்தில்வேல், பேராசிரியர் ப காளிமுத்து, தோழர் வி சி வில்வம், புலவர் கோ இமயவரம்பன் என்று நாற்பதுக்கும் மேற்பட்ட கட்டுரைகள், கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. இவைகளை இவர்களை போன்று நாமும் விடுதலை மலரின் மனம் பரப்புவோம் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.
அடுத்து.